Media Mathi நேயர் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியூடாக நாங்கள் பார்க்க இருப்பது கண்களின் பார்வை திறனை பறிக்கும் குளுக்கோமா என்கின்ற நோயானது கண்களில் ஏற்படுகின்ற பிரஷரினால் பார்வை நரம்பை பாதிக்கின்றது. எனவே இந்த நோய் குறித்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் பொருட்டு யாழ் நகரில் இன்றைய தினம் உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு STC வைத்தியசாலை மற்றும் வைத்தியர்கள், லயன்ஸ் கிளப் உறுப்பினர்கள், ஜெஃப்னா சென்ட்ரல் காலேஜ் மாணவர்கள் மற்றும் மக்கள் என அனைவரும் கலந்து கொண்டிருந்தனர். மனித வாழ்விலே கண்ணானது மிகவும் முக்கியமானது. எனவே இந்த குளுக்கோமா நோய் காரணமாக கண் பார்வை இல்லாமல் போய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே காணப்படுகிறது என வைத்தியர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதனை கருத்தில் கொண்டு மார்ச் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் STC வைத்தியசாலையில் கண் அழுத்தத்தின் அளவை, அதாவது கண் பிரஷரின் அளவை மற்றும் இரத்த சர்க்கரையின் அளவினையும் இலவசமாக பரிசோதித்துக் கொள்ள முடியும். எங்களை அறியாமலே மெல்ல மெல்ல பார்வையை பறிக்கும் குளுக்கோமாவிடமிருந்து எங்கள் கண்களை பாதுகாப்பது எவ்வாறு, குளுக்கோமாவிற்கான சிகிச்சை முறைகள் எவை என்பது குறித்து தெளிவான விளக்க உரையினை இப்பொழுது கேட்கலாம்.
STS வைத்தியசாலை ஊழியர் சார்பாக குளுக்கோமா பற்றிய ஒரு சிறிய விளக்கம் ஒன்றை, மருத்துவம் சார்பான ஒரு விளக்கம் ஒன்றை உங்களுக்கு நான் அளிப்பதற்காக. பொதுவாக நாங்கள் குளுக்கோமா என்று சொல்லுகிற பொழுது அது கண் அழுத்த நோயாக நாங்கள் அதை வரவிலக்கணம் செய்கிறோம். பொதுவாக இந்த நீங்கள் படத்தை பார்த்தால் தெரியும், ஒரு சாதாரண கண்ணுக்கும் கண் ப்ரெஷர் உள்ள கண்ணுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் அதில் பார்க்கலாம். கண்ணை சுற்றியுள்ள பகுதிகளை பாதிக்கிறது. அப்படி பாதிக்கிற பொழுது இந்த நரம்பு பாதிப்படைகிறது. அதனாலதான் குளுக்கோமாவானது நரம்பு பாதிப்பை ஏற்படுத்துவதாக நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே குளுக்கோமாவை புரிந்து கொள்ளுதல் என்று சொன்னால் UK national institute வந்து இந்த குளுக்கோமாவை வந்து இப்படிதான் தரவிலக்கணம் செய்யும். ஏனென்றா அது வந்து நரம்பு சம்பந்தமான பார்வையில வந்து நரம்பு தலையை வந்து நல்லா பாதிக்க போகுது. அதே மாதிரி எங்களோட விஷுவல் ஃபீல்டையும் என்ன செய்யுது, பாதிக்குது. விஷுவல் ஃபீல்டு என்றா நாங்கள் பார்க்கிறது வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து பொதுவாக இங்கே இருந்து ஒரு இவ்வளவு தூரமான பார்வைகள் தெரியுது. அப்ப அது வந்து எங்களுக்கு இங்க இருந்து பார்க்க எங்களுக்கு பக்கத்துல ஒரு ஆள் நடந்து வரதோ அல்லது பக்கத்துல உள்ள பொருள் அசைகிறதோ உங்களால புரிந்து கொள்ளதான் இருக்கு. ஆனா குளுக்கோமா பார்வை என்று சொல்லிக்க இந்த பக்கவாட்டு பார்வைகள் இழக்கிறதால எங்களுக்கு இங்க இருக்கிற பார்வைகளோ இங்க இருக்கிற பார்வைகளோ தெரியாத பொழுது எங்களுக்கான சில ஆபத்துகள் நேரலாம். ஆகவே இதுதான் குளுக்கோமாவுக்கான ஒரு வரவிலக்கணமாக காணப்படுது. அப்ப குளுக்கோமா வந்து என்ன சொல்றோம்னா நாங்கள் அது அறிகுறி இல்லாம வருது. அதாவது எங்களுக்கு அது உருவாகிறதுக்கான அறிகுறியே இல்லை. அது வந்து தொடர்ச்சியான பார்வை இழப்புகளுக்கு அது வழிவகுக்க போகுது. மற்றது இதுக்கு வந்து நாம என்ன செய்யலாம்டா, குரோனிக் மேனேஜ்மெண்ட் தான் தொடர்ச்சியான மேனேஜ்மெண்ட், அதாவது தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அதை முகாமைத்துவம் செய்கிறது. இப்ப நீரிழிவு, மற்றது உயர் குருதி அழுத்தம், அதுகளுக்கு எல்லாம் என்ன செய்யாது, எங்களுக்கு வந்து சிகிச்சை இல்லை, அதாவது குணப்படுத்துறதுக்கான சிகிச்சை இல்லையே தவிர அதை மேனேஜ் பண்றதுக்கான சிகிச்சை தான் இருக்கும். அதே மாதிரிதான் குளுக்கோமாவுக்கும் ஒரேடியா அதை நாங்கள் குணப்படுத்த இயலாது, ஆனா நாங்கள் அதை என்ன செய்யலாம், மேனேஜ் பண்ணி கொண்டு வரலாம். அப்ப இதுக்கு வந்து நாங்கள் ஏர்லியா எவ்வளவு வேலைக்கு நாங்கள் அதை டயக்னோஸ் பண்றோமோ அல்லது எவ்வளவு வேலைக்கு நாங்கள் கண்டுபிடிக்கிறோமோ அது வந்து எங்களுக்கு நல்லதா இருக்கும். இப்ப நீங்க சும்மா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காக இப்ப குளுக்கோமா என்று சொன்னா கண்ணில இருக்கிற திரவத்துல வந்து திரவங்கள் சுரக்கிறதும் சுரக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்கு. அதே மாதிரி திரும்பி போறதுக்கு ஒரு வழி இருக்கு. அப்ப திருப்பி ஒன்று கூட சுரக்கலாம், இல்லாட்டி திரும்பி போற வழி அடப்படலாம். இப்படியான சந்தர்ப்பங்கள்ல இந்த கண்ணுக்குள்ள, அதாவது anterior chamber சொல்றது முன்பக்கம் இருக்கிறதான அந்த திரவம் வந்து அதிகளவா தேக்க எங்களுக்கு என்ன செய்யுது, கூட ப்ரெஷர் வருது. இப்ப நீங்க கோர்னியான்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த கோர்னியா இது வந்து கண்ணில ஒரு கட்டமைப்பு கோர்னியா. அதுக்கு பிறகுதான் ஒரு சேம்பர் ஒன்று இருக்கு. இதுக்குள்ள வந்து கண் வளையம்னு சொல்லி இதுக்குள்ள ஒரு ஒளி வந்து லென்ஸுக்குள்ள போகும். அப்ப இது வந்து ஒரு பொதுவான கண் கட்டமைப்பு. இது வந்து நீங்க புரிஞ்சு கொண்டீங்கன்னா எப்படி குளுக்கோமா வருதுன்றதுக்கான ஒரு மருத்துவ ரீதியான ஒரு விளக்கம் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நாங்க பார்த்தோம்னா மேக்னிடியூட், அதாவது அதுல அளவு எப்படி வந்து குளுக்கோமா உலகத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா second major cause of blindness, அதாவது உலகத்துல வந்து பிளைண்ட்னஸை கொண்டு வரதுலயே ரெண்டாவது காரணம் குளுக்கோமா இருக்கு. கிட்டத்தட்ட 12.5 வீதத்துக்கிட்ட குளுக்கோமா வந்து பாதிக்குது. இப்ப கேட்ராக்ட்னு பாத்தீங்கன்னா அதுதான் முதலாவது பிளைண்ட்னஸை காஸ் பண்ற காரணியா இருக்குது, ரெண்டாவது குளுக்கோமா இருக்குது. அப்ப வேர்ல்டு வைடா வந்து செகண்ட் காஸ் ஆஃப் பிளைண்ட்னஸ் வந்து பார்த்தோம்னா அது குளுக்கோமா தான். இது வந்து நம்ம ஏன் டேமேஜ் இர்ரிவர்சிபிள்னு சொல்றோம்னா, அதாவது அதுல ஏற்பட்ட பாதிப்பை எங்களால மீள பெற முடியாது. ஏனென்றால் நரம்புகள் வந்து ரீப்ரொடக்ஷன், அதாவது திருப்பி உருவாகக்கூடிய சான்ஸ் வந்து இல்லை. அப்ப அதனால நரம்பு பாதிக்கப்படுதுன்னா அதை என்ன செய்யுது, திருப்பி வந்து நாங்க அந்த நரம்பு பாதிப்பு பெற்றுக்கொள்ளலாம். அப்ப கண்ணில் இருக்கிற நரம்புகள் பாதிக்கப்பட்டதால இந்த குளுக்கோமா நோய் வந்து திருப்பி நாங்க என்ன செய்யலாம், அந்த பார்வை இழப்பை நாங்க திருப்பி பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து கூடுதலா ஆண்களுக்கு, பெண்களை விட ஆண்களுக்கு தான் கூட ஏற்படுது. அதாவது அதிகளவான வயசு வர வரதான் கூட ஏற்படும். ஆனா எந்த வயதினருக்கும் ஏற்படலாம், ஆனா அதிகளவான வயசு வர வரதான் அது ஏற்படும். அப்ப நாங்க பொதுவா பார்த்தோம்னா ரெண்டு வகையான குளுக்கோமா நாங்க பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஓப்பன் ஆங்கிள் குளுக்கோமான்னு சொல்றது. ஆங்கிள்னு சொன்னா கோணம், இந்த கோணத்துல வந்து அது திறந்தே இருக்கும், அது பிரச்சனை இல்லை, அது ஓப்பன் ஆங்கிள் குளுக்கோமா. அதாவது ஆங்கிள் க்ளோஷர் குளுக்கோமான்றது இந்த கோணம் வந்து மூடப்படுறது. அப்ப சில காரணங்களால இதுல வந்து ஓப்பன் ஆங்கிள் குளுக்கோமான்றது இந்த கோணம் வந்து சரியாக இருக்கும், ஏனென்றா இது பிரச்சனை இல்லை, ஏதாவது சுரக்கிறது சரியா தான் இருக்கு, ஆனா வெளியில போற நீர் போற பாதை வந்து அடைபட்டு. ஆனா இங்க வந்து சுரக்கிறது கூட இருந்தபடியா நீர் போற பாதையை வந்து இது கூடுறதால இந்த திரவம் வந்து அங்க திறந்துடும். அப்ப இது வந்து ரெண்டு வகையான குளுக்கோமா. அப்ப ரெண்டுக்கும் வித்தியாசம் வித்தியாசமான காரணங்கள் இருக்கு. இப்ப இதுதான் நாங்க சொல்றது பக்கவாட்டு பார்வை இழப்பு. உங்களோட படங்கள்ல ஹேண்ட் அவுட்ஸ்லயும் இது இருக்கு. அப்புறம் முதலாவது நோவலான விஷயம் இருக்கு. பாதிப்படைய பாதிப்படைய வந்து கடைசியில வந்து எக்ஸ்ட்ரீம் குளுக்கோமான்னு சொல்லிங்க இப்படியான பார்வை வந்து இருக்கும். இதுக்கு பிறகு நம்ம எக்ஸாம்பிள் டனல் விஷன் சொல்றது, குழாய் பார்வைன்னு சொல்றது. இது வந்து இதுக்கு பிறகு அப்படியே எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருந்தா முழுக்கவே பிளைண்டா போயிடும். ஓகே, இப்ப நாங்க வந்து யாருக்கு வரலாம், யாருக்கும் வரலாம், யாருக்கு வரலாம்னா இப்ப நாங்க ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் சொன்னா யாருக்கு வரலாம்னு சொல்லி நாங்க ஒரு எதிர்கூறக்கூடிய காரணிகள் ஜெனட்டிக்னு சொல்லிட்டு பரம்பரை ரீதியான இது வருத்தமா இருக்கலாம். இப்ப உங்களோட குடும்பத்துல யாராவது இருந்ததுன்னா உங்களுக்கும் அது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் நீரிழிவுகளும் அது வந்து பரம்பரையான வருத்தங்கள் இருக்கு. கேன்சரும் அப்படிதான். அதே மாதிரி தான் குளுக்கோமாவும் பரம்பரையாகவும் இது வரக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி கண்ணுல வந்து என்ன செய்யலாம், ப்ரெஷர் கூடவா இருந்தாலும் அது வந்து உங்களுக்கான ஒரு குளுக்கோமா வாரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. 40 வயசுக்கு மேற்பட்டார்கள். அப்ப இது வந்து உங்களோட ஹேண்ட் அவுட்ஸ்லயே இருக்கு. அப்ப இதை நீங்க பார்த்துக் கொள்ளலாம். முதல் உங்களுக்கு கண்ணுக்கு அடிபட்டிருக்கலாம், அல்லது வேற நான் கம்யூனிகபிள் டிசீஸ் உங்களுக்கு இருக்கலாம். Example diabetes, hyper tension, pressure சொல்றது, அல்லது வேற ஹார்ட் வருத்தங்கள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸா இருக்கும் குளுக்கோமா வாரது. அப்ப வந்து நாங்க பொதுவா சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் சொல்லிட்டு என்னென்ன அறிகுறிகள் உங்களுக்கு தென்படலாம்னா உண்மையா வந்து சில வேளையில அறிகுறிகள் இருக்காது. ஏன் அறிகுறிகள் இருக்காதுன்னு சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்ப சில நரம்புகள் வந்து சென்சிட்டிவிட்டி வந்து சில பேருக்கு ப்ரெஷர் குறைவா இருக்கைக்கு அந்த சென்சிட்டிவிட்டியா இருக்கலாம். சில பேருக்கு அதிகமான ப்ரெஷர்ல கூட அந்த நரம்பு என்ன செய்யலாம், அந்த தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்காது. அப்ப இண்டிவிஜுவல்ஸுக்கு என்ன ஒவ்வொரு, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து மாறுபடக்கூடிய. அதனால வந்து நம்ம என்ன செய்யலாம், அந்த ப்ரெஷரை வந்து நாங்க என்ன செய்யறது, அது ஒரு காரணியா நாங்க பார்க்கிறோம். அப்ப சில பேருக்கு வந்து ப்ரெஷர் குறைவா இருந்தாலும் அது என்ன செய்யாது, ஒரு அறிகுறியை அவைக்கு காட்டுறது. மற்றது பக்கவாத பார்வைகளுக்கு மங்கலா இருக்கிறது. மற்றது அந்த கூடுதலான வெளிச்சத்தை பார்க்க உங்களுக்கு ஒரு ஒளிவட்டம் தெரிகிற மாதிரி இருக்கலாம். கண்கள் சிவத்து இருக்கிறது, தலைவலி, வாந்தி போன்றது வந்து உங்களுக்கு குளுக்கோமா இருக்கிறதுக்கான அறிகுறியா இருக்கலாம். இப்ப இதுதான் வந்து நாங்க விஷுவல் ஃபீல்ட் டெஸ்ட் சொல்லி எடுத்து பார்க்கறது. இப்படி ஒரு டெஸ்ட்ல தான் அதுல வந்து உங்களுக்கு இப்படியான டேமேஜ் இருக்கிறது தெரிய வரும். இது வந்து ஒரு பிளர் விஷனா இருக்கிறதுக்கு ஒரு சுலபமான போட்டிருக்கேன்.
பொதுவாக வந்து நாங்கள் இதை எப்படி டயக்னோஸ் பண்றோம்னு சொன்னா ஒரு தொடர்ச்சியான ஐ எக்ஸாமினேஷன்ஸ் மூலமா இதை நாங்கள் டயக்னோஸ் பண்றோம். முதலாவது வந்து உங்களோட கண் ப்ரெஷரை செக் பண்ணி பார்க்குறோம். முதலாவது உங்களோட கண் ப்ரெஷர் என்ன மாதிரி இருக்குன்னு செக் பண்றோம். அதுக்கு பிறகு உங்களோட பார்வை முதலாவது செய்யணும். உங்களோட பார்வை என்ன மாதிரி இருக்குன்றதை செக் பண்றதுதான் இந்த செக்அப். அப்ப இது வந்து பொதுவாக நீங்க பார்க்கக்கூடிய ஒரு கண்ணால நீங்க பார்க்கக்கூடிய பார்வை புலன். அந்த புலன்ல வந்து என்ன செய்யுது, இந்த கருப்பு புள்ளி ஒரு பிளைண்ட் ஸ்பாட், அதுல மாற்றம் இல்லை. இந்த கருப்பு புள்ளி தெரியாட்டி வந்து என்ன செய்யுது, உங்களுக்கு பக்கவாட்டு பார்வை இல்லைன்றதுக்கான அர்த்தம். அப்ப கடைசியா வந்து இப்படியான டெஸ்ட் செஞ்சு பார்வையிட்டு அந்த கூட கருப்பு புள்ளிகள் வருதுன்னா உங்களுக்கான பக்கவாட்டு பார்வை இல்லைன்ற அர்த்தமா இருக்கு. அப்ப இப்படி ஒரு டெஸ்ட்டை நாங்க செய்து பார்க்கிறோம், விஷுவல் ஃபீல்ட். அடுத்தது வந்து உங்களோட ஒப்டிக் நர்வ் என்ன மாதிரி இருக்கு, அதாவது உங்களோட பார்வை நரம்பு என்ன மாதிரி இருக்கு, உங்களோட கண்மணியை விரிச்சிட்டு கண் மருத்துவரால அது பார்க்கப்படும். ஸ்லிட் லேம்ப்ல வச்சு உங்களோட கண் என்ன மாதிரி இருக்கு, நரம்பு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தது நான் முதல் சொன்ன மாதிரி அந்த கார்னியா திக்னஸ் சொல்றது, அதுல தடிப்பு, அந்த தடிப்பு வந்து என்ன செய்யணும்னா பாதிக்கும் உங்களுக்கு. அதை வச்சுக்கொண்டு நாங்க தீர்மானிக்கலாம் இந்த மாதிரி. சில வேளை வந்து அது அண்டர் எஸ்டிமேட் ஆகும், சில வேளை வந்து நாங்க கூட எஸ்டிமேட் பண்ணிடுவோம் அந்த கார்னியா திக்னஸ்னால. அப்ப வந்து இவ்வளவு வந்து என்ன செய்யறோம், முதல் சைட்லையும் அதை வந்து மானிட்டர் பண்றதுக்கும் இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்த டயக்னோஸ்டிக் டெஸ்ட் வந்து இந்த டோனோமீட்டர்னு சொல்றது. இந்த டோனோமீட்டர் வந்து உங்க கண்ணில் இருக்கிற ப்ரெஷரை அளக்கிறது. Visual field test, optic nerve assessment, அது ஒப்டோஸ்கோப்ல பார்க்கறது. மற்றது வந்து ஒரு ரிலேட்டட் டெஸ்ட் எல்லாம் நாங்கள் செய்து பார்க்கலாம். ஓசிடி, மற்றது கோனியோஸ்கோபி அப்படியான டெஸ்ட்கள் வந்து எங்களோட வைத்தியசாலையில் அதுக்கான வசதிகள் இருக்குது, அதை செய்து பார்க்கலாம். அடுத்தது வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட், இது எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம்னு பார்த்தா, முதலாவது வந்து ஃபர்ஸ்ட் லைன் ட்ரீட்மெண்ட்டாக வந்து ஐ ட்ராப்ஸ் தான் நாங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது. ஐ ட்ராப்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணி வந்து அதில் டைப்ஸ் இருக்குது. அது எப்படி ஆக்ட் பண்ணுறதுன்றதை பொறுத்து வந்து அந்த டைப்ஸை நாங்கள் பிரிக்கிறோம். அப்போ அது வந்து உங்களோட டிசீஸ் இந்த கண்டிஷனை பொறுத்து ஐ டாக்டரால அல்லது ஐ சர்ஜனால உங்களுக்கு அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணப்படும். மற்றது அதுக்கடுத்ததான் அதுக்கான லேசர் தெரப்பிகள் இருக்கு. அடுத்ததாக வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் செய்யக்கூடிய மாதிரி அதுக்கு பேர் வந்து ட்ரபெகுலெக்டமி சர்ஜரி வந்து இருக்கு. அப்போ வந்து உங்களுக்கு அந்த கண் சொட்டு மருந்துகள் ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருந்தா, அதுக்கு பரிந்துரைக்கப்படுகிறதா வந்து அதை ஆயுள் காலம் முழுவதும் எடுக்க வேண்டும். இப்போ டயபெட்டிக் எடுக்கிற கோர்ஸை வந்து நாங்கள் ஆயுள் காலம் முழுவதும் எடுக்கணும்ன்ற மாதிரி குளுக்கோமா இருக்கிற கண் சொட்டு மருந்து வந்து ஆயுள் காலம் முழுவதும் விட வேண்டும். அப்படி விடுறதால வந்து என்ன செய்யலாம், நாங்கள் கண் ப்ரெஷரை வந்து கட்டுப்படுத்தலாம், அல்லது கூட சுரக்கிறத சுரப்பை குறைக்கலாம், அல்லது வெளியேற்றுறது குறைவாக இருக்குதுன்னா கூட வெளியேற்றலாம். அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் கண் சொட்டு மருந்து செய்யறோம். அப்போ கண் சொட்டு மருந்து வந்து நாங்கள் கட்டாயம் என்னவா இருக்கணும், ஒவ்வொரு நாளும் மறக்காம விட வேணும். அதாவது ஒரு தடவை சொன்னாலே நாங்கள் விடணும். அப்டேட் வித் சொன்னா இப்போ நாங்கள் திடீர்னு வந்து அதை மருந்தை வந்து விடக்கூடாது. ஒரு மெடிக்கல் அட்வைஸ் இல்லாமல் நாங்கள் வந்து கண் சொட்டு மருந்து பாவனை வந்து நாங்கள் நிறுத்தக்கூடாது. அப்படி ஏதாவது அது கண் சொட்டு மருந்து பாவனை ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருது, கண் கடிக்குது அல்லது கண் எரியுதுன்னு சொன்னா நீங்க உடனே நிப்பாட்டுங்க. ஒரு கண் மருத்துவ ஆலோசனையின்படி வேறு மருந்துகளை மாற்றலாம், அல்லது நீங்கள் வேறு மருந்துகள் மாற்றுறது சம்பந்தமான அறிவுரைகளை அவற்றை கேட்கலாம். மற்றது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து குளுக்கோமாக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா நோய்களுக்கும் ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாக இருக்கும். பேலன்ஸ் டயட் செய்யறது. பேலன்ஸ் டயட்னு சொன்னால் நீங்கள் ஒரு பிளேட்ல வந்து கால்வாசி பகுதி தான் சாப்பாடு சாப்பிடுறது, மற்ற பகுதிகள் எல்லாம் புரதங்களும் மரக்கறிகளும் எடுக்கிறது தான் பேலன்ஸ் டயட். அப்படி எடுத்த வந்து ஒரு ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை வாழ. மற்றது லோ இன்டென்சிட்டி எக்ஸசைஸ் கட்டாயமாக நடக்கிறது, நடைப்பயிற்சி 30 நிமிடங்கள் நடைப்பயிற்சி வந்து எங்களுக்கு உதவி செய்யலாம். ருட்டீனாக நாங்கள் இந்த கண்களை செக் பண்ணிக்கொள்வது எல்லாம் எங்களுக்கு உதவி செய்யும். இது வந்து கண் சொட்டு மருந்து எப்படி பாவிக்கிறதுங்கிறதான ஒரு அறிவுரை உங்களோட ஹேண்ட் அவுட்ல இருக்குது. முதலாவது கையை கழுவிட்டு கூரையை பார்த்து கொண்டு மேலிருந்து கண் கீழ் மடலை இழுத்துட்டு பிறகு கண் சொட்டு மருந்து தலைகீழா பிடிச்சிட்டு ஒரு துளியை அமர்த்திட்டு நாங்கள் வந்து இந்த கண் உள்ள இருக்கிற பகுதியை வந்து ஒரு நிமிஷம் மூடுறதால அதிகமான மருந்துகள் வந்து உள்ள உறிஞ்சப்படுறதுக்கு உதவி செய்யும். பிறகு வந்து நாங்கள் நல்ல ஒரு டிஷ்யூ வச்சு அதை மிச்ச மருந்துகளை துடைக்கலாம். இன்னொரு மருந்து எங்களுக்கு டைம் இருக்குது, அதாவது ஒரு நேரத்தில் நாங்கள் 2 மருந்து பாவிக்க வேண்டி வருதுன்னா ஒரு 5 minutes to 10 minutes கேப்ல வந்து அடுத்த மருந்து நாங்கள் விடலாம். பிறகு வந்து அதை வடிவம் மூடி வச்சுட்டு நாங்கள் கையை கழுவ வேண்டும். அப்ப நாங்க இந்த கண் சொட்டு மருந்துகள் வந்து சில வேளையில காலாவதி தேதிகள் இருக்கும், எக்ஸ்பைரி டேட் இருக்கும். அப்ப அதையும் நாங்கள் பார்த்து பயன்படுத்த வேணும். அதே மாதிரி அதை எப்படி ஸ்டோர் பண்றோம்ன்றதுலேயும் இருக்கு. குளிரான உலரான இடத்துல வந்து நாங்கள் அதை வச்சுக்க வேணும். டிரெக்ட் சன்லைட் படாம வச்சிருக்கோம். இப்ப நாங்க வந்து கண் சொட்டு மருந்து வந்து ஒவ்வொரு நாளும் பாவிக்கிற மருந்துகள் வந்து சில வேளையில நாங்க மறக்க மாட்டோம். அப்படி இருந்தாலும் மறக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கு. அப்ப சிலருக்கு நம்ம நோட் பண்ணி வைக்கிறதுக்கு போன்ல ரிமைண்டர்ஸ் வச்சிருக்கலாம். அதே சில பார்வையாளர் மாற்றங்கள் ஏற்படுதுன்னா அதை நாங்க நோட் பண்ணலாம். அதே மாதிரி கிளினிக் விசிட்ஸ் வந்து நாங்க என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. 6 மாசத்துக்கு ஒருக்கா எங்களுக்கு கிளினிக் இருந்ததுன்னா, 3 மாசத்துக்கு ஒருக்கா கிளினிக் இருந்ததுன்னா குளுக்கோமா கிளினிக்கு வந்து கட்டாயம் போக வரணும். அப்ப குளுக்கோமாக்கு நீங்க என்ன செய்யலாம், அவேரா இருக்கும், அதாவது அது இப்படி ஒரு நோய் இருக்குது, அதுக்கான ஒரு விழிப்புணர்வு இருக்கும். அதே மாதிரி இப்போ மற்றவைக்கு அந்த விழிப்புணர்வை பரப்புங்கோ. Thank you. ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கேள்விகள் ஏதாவது?
அமலியா அவர்களுக்கு நன்றி. நல்லது செய்து அது மறப்பது நல்லன் சொல்லுதல் யாதொரும் எவனோ பிறர்.
நாம் இப்போது இந்த கண்ணழுத்த நோய் விழிப்புணர்வு நடைபயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளோம். ஆனால் இதன் உண்மையான சிறப்பு இதில் பங்கெடுத்த அனைவரின் ஒற்றுமையும் அர்ப்பணிப்பும் தான். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு ஆதரவளித்த அனைவருக்கும் மற்றும் இந்த பயணத்தால் பயனடையும் சமூகத்திற்காக உழைத்த ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லவு ஊதியம் இல்லை உயர்த்தி என்பது போல கொடைத்தன்மையும் குன்றாத புகழையும் தன்னகத்தே கொண்ட நமது வைத்தியசாலை சேர்மன் டாக்டர் STS Chandrakumar sir அவர்களுக்கும் டாக்டர் மஞ்சுளா சந்திரகுமார் அவர்களுக்கும் எமது நடைப்பயணத்தில் இன்றைய விருந்தினராக கலந்து கொண்ட PDJ Lions S Thangaraja PMJF, PDJ Lions doctor V Thiyagaraja PMJF மற்றும் Mister Sasitharan, Mister Gopinath, doctor Lalitkumar, Mrs Vasuki Ranjith, doctor Thileepan, doctor Panchalingam, Nallur Lions Club members, வடமாகாண Lions members, Leo Club Nallur L Varagan, Jaffna Central College students மற்றும் அனுசரணை வழங்கிய Remington Pharma, Aristo Pharma, Allergan company, Emma Pharma, Ajantha Pharma மற்றும் எம்முடன் இப்போது இணைந்துள்ள doctor Vasuki Gurusamy, doctor Saravanamuthu, Jaffna diabetic centre ஊழியர்களுக்கும் மற்றும் அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பும் உதவியும் வழங்கிய STS வைத்தியசாலை ஊழியர்களுக்கும் NRS opticals ஊழியர்களுக்கும் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நமது வைத்தியசாலையானது கண்ணிற்குரிய சிகிச்சையை வழங்குவது மட்டுமல்லாமல் சகல விதமான நோய்களுக்குரிய சிகிச்சைகளும் எமது நிபுணத்துவ வைத்தியர்களினால் இங்கு மேற்கொள்ளப்படுகின்றது. அனைவரது நலனுக்காகவும் நாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வகையான அனைத்து ஆலோசனைகளையும் நீங்கள் நம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். எங்களது சேவைகளாக diabetic wound care, cosmetic care, cardiology treatment, NCD clinic, gynaecology treatment, ultrasound scan, general surgical clinic, NRS optical, pharmacy, dental clinic ஆகியவையும் இங்கு நடைபெறுகின்றது என்பதை மிகவும் இதயபூர்வமாக உங்களுக்கு தெரிவித்து இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.